ப ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டு வரும் காலா படத்துக்கு தடை கோரிய வழக்குல ரஜினிகாந்த் தரப்பினர் பதில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. சென்னை காரம்பாக்கத்தை சேர்ந்த ராஜசேகரனுங்கிற K S Nagaraja Chennai city civil கோர்ட்ல தாக்கல் செஞ்சிருக்க மனுவுல கூறியிருப்பதாவது: இயக்குனர் ரஞ்சித் இயக்கும் காலாங்கிற கரிகாலன் படத்துல நடிகர் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை நடிகரும் ரஜினிகாந்தோட மருமகனுமான தனுஷுக்கு சொந்தமான வொண்டர்பார் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. கரிகாலன் படம் மற்றும் கதை தொடர்பா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு மற்றும் தொண்ணூத்தி ஆறாம் வருஷத்துல நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து பேசியிருக்கேன். இந்த தலைப்பை தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் பதிவும் செஞ்சிருக்கேன். கரிகாலனுங்கிற தலைப்பும் மற்றும் அந்த கதையோட மூலக்கரு எல்லாமே என்னுடையது. அதனால என்னால உருவாக்கப்பட்ட கரிகாலன் தலைப்பையும் கதையையும் தயாரிப்பாளர் dhanush, ரஞ்சித் ஆகியோர் திருடி அதுக்கு மறுவடிவம் கொடுத்து இப்போ ரஜினிகாந்தை வச்சு காலாங்கிற கரிகாலன் படத்தை தொடங்கியிருக்காங்க. அதனால என்னோட கரிகாலன்ங்கிற தலைப்பும் அதோட மூலக்கதையும் பயன்படுத்த அவங்களுக்கு தடை விதிக்கணும். இவ்வாறு அந்த மனுல தெரிவிச்சிருக்காரு. இந்த மனு நாலாவது உதவி சிட்டி சிவில் கோர்ட்ல நீதிபதி இளங்கோவன் முன்னாடி இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ நடிகர் ரஜினிகாந்த், இயக்குனர் ரஞ்சித் ஆகியோர் தனித்தனியா பதில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுல மனுதாரர் சுமத்தும் குற்றச்சாட்டுகள் எல்லாமே மறுக்கிறோம்னு கூறியிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.